இங்கே அந்த அரக்கர்கள் விக்ரமனை துரத்த விக்ரமன் தன் குதிரையில் அசுர வேகத்தில் போய்க் கொண்டிருந்தான். இப்படி விக்ரமன் வேகமாக போய்க் கொண்டிருக்கும் போது அவனது எதிரே ஒரு பெரிய அருவியின் விளிம்பு வந்தது. இதை எதிர்பார்க்காத விக்ரமன் தனது குதிரையின் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாததால் விக்ரமனும் அவனது குதிரையும் அந்த அருவியில் விழுந்தார்கள். பின் அருவியின் கீழ்ப்பகுதியில் அதிக வெள்ளம் இருந்ததால் விக்ரமன் உயிர் தப்பினான். அதே நேரம் வெள்ளத்தின் ஓட்டம் அதிகமாக இருந்ததால் அதை பயன்படுத்தி அங்கிருந்து தப்பித்தான் விக்ரமன். இதை பார்த்த அந்த அரக்கர்கள் கூட்டம் விக்ரமனை பார்த்தபடி வித்தியாசமான சத்தங்களை எழுப்பியது. பின் சிறிது நேரம் கழித்து அந்த அரக்கர்களின் தலைவன் ஏதோ கட்டளையிட உடனே அந்த அரக்கர்கள் கூட்டம் காட்டுக்குள் ஓடியது. இங்கே இரவு நேரம் நெருங்கியதால் வெள்ளை ஓய்வெடுக்க ஒரு இடத்தில் இறங்கினான். அந்த பெண் இப்போதும் மயக்கத்தில் இருந்ததால் அவளை எழுப்ப அருகில் இருந்த குளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து அவள் முகத்தில் தெளிக்க கையை ஓங்கிய போது அவன் கைகள் அப்படியே நின்றது. அதற்கு காரணம் அவளின் அழகு. எவ்வளவு பேரழகு என மனதில் நினைத்தபடி அவளை பார்த்தபடி அப்படியே நின்றான். அதே சமயம் கண்முழித்த அந்த பெண் வெள்ளையை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். பின் வெள்ளையிடம், நீங்கள் எல்லாம் யார்? ஏன் என்னை கடத்தி வந்தீர்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கடுமையாக வெள்ளையிடம் பேசிவிட்டு அங்கிருந்து செல்ல முயன்றாள். உடனே வெள்ளை, இந்திரராணி இளவரசியே, என்னை எவ்வளவு வேண்டுமானாலும் திட்டிக் கொள்ளுங்கள். ஆனால் உங்களை பத்திரமாக வெள்ளை அரண்மனைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது எனது கடமை என்பதால் உங்களை தனியாக விட முடியாது என பணிவாக கூறினான் வெள்ளை. அதற்கு அந்த பெண், யார் இந்திரராணி? நான் ஏன் வெள்ளை அரண்மனைக்கு வர வேண்டும் என மீண்டும் வெள்ளையிடம் கோபப்பட்டாள். பின் வெள்ளை மீண்டும் மீண்டும் எவ்வளவோ சமாதானம் செய்ய முயன்றும் அவள் கேட்காததால் இறுதியாக வெள்ளை, உங்களை வெள்ளை அரண்மனைக்கு கொண்டு செல்லும் வரை நான் உங்களுடன் தான் இருப்பேன், உங்களின் பாதுகாப்பிற்கு என்று முடிவாக கூறினான். பிறகு அந்த பெண் இவனிடமிருந்து இப்போது தப்பி செல்ல முடியாது என்பதை புரிந்து கொண்டு சற்று நேரம் எதுவும் பேசாமல் அமைதியானாள். பின் சிறிது நேரத்திற்கு பிறகு அவளுக்கு ஒரு திட்டம் தோன்றியது. அதன்படி இப்போது அந்த பெண் வெள்ளையிடம், எனக்கு மிகவும் பசிக்கிறது என்றாள். இதை கேட்டவுடன் வெள்ளை நிஜமாகவே அவளுக்கு பசிக்கிறது என நினைத்து கொண்டு அருகில் இருந்த காட்டுப்பகுதிக்குள் பழங்களை தேடி சென்றான்.
இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த பெண் அங்கிருந்து தப்பிச் சென்றாள். பின் சிறிது தூரம் சென்ற பிறகு அந்த பெண்ணுக்கு அடர்ந்த காடும் இருட்டும் அவள் மனதில் பயத்தை ஏற்படுத்தியது. அடுத்த நொடி அவள் பின்னால் ஏதோ சத்தம் கேட்டதை அடுத்து திரும்பி பார்க்க அங்கே ஓநாய் கூட்டம் அவளை தாக்க தயாராக இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். கூட்டத்திலிருந்து ஒரு ஓநாய் அவளை நோக்கி பாய தக்க சமயத்தில் வெள்ளை காப்பாற்றினான். அந்த ஓநாய் கூட்டத்தை விரட்டி அடித்துவிட்டு அந்த பெண்ணை பார்த்து புன்னகைத்தான் வெள்ளை. அந்த புன்னகை இந்த காட்டில் உன் பாதுகாப்பிற்கு என்னை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை போலிருந்தது. இதை புரிந்து கொண்ட அந்த பெண் எதுவும் பேசாமல் வெள்ளையுடன் சென்றாள். இங்கே பராக்கிரமன் 7 குடும்பத்தில் ஒன்றான கடுங்கோன் என்ற நாட்டிற்கு சென்றான். எதற்காக என்றால் இப்போது பராக்கிரமனுக்கு அவசரமாக உதவி தேவைப்படுவதால் அருகில் இருந்த நெடுஞ்செழியன் நாட்டுக்கு சென்றான். அதாவது பராக்கிரமனின் காதலியான மேகலாவின் நாட்டிற்கு. அரண்மனையின் வாசலுக்கு வந்த பராக்கிரமனை காவலர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். பராக்கிரமன் வரப்போகும் ஆபத்தை பற்றி நெடுஞ்செழியன் அரசனிடம் சொல்ல வேண்டும், அதற்கு என்னை உள்ளே விடுங்கள் என்று சொல்லியும் அந்த காவலர்கள் அனுமதிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்த பராக்கிரமன் அந்த காவலர்களை தாக்கிவிட்டு தடுப்புகளை எல்லாம் உடைத்துவிட்டு அரண்மனையின் அரசவைக்கு சென்றான். இதை சற்றும் எதிர்பார்க்காத நெடுஞ்செழியனும் அவனது மந்திரிகளும் அதிர்ச்சி அடைந்தார்கள். பின் நெடுஞ்செழியன் இவ்வளவு நாள் வராத பராக்கிரமன் ஏன் இங்கு வந்தான் எனவும் அவன் முகத்தில் ஏன் இவ்வளவு பதட்டம் எனவும் குழம்பிக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த வீரர்கள் நெடுஞ்செழியனை பார்த்து, அரசே, பராக்கிரமன் எங்களை அடித்துவிட்டு பாதுகாப்புகளை மீறி இங்கு வந்துவிட்டான் என்று சொன்னவுடன் ஏற்கனவே பராக்கிரமன் மீது வெறுப்பில் இருந்த நெடுஞ்செழியன் பராக்கிரமனை சிறைபிடிக்க உத்தரவிட்டான். உடனே பராக்கிரமன் தான் வந்த விஷயத்தை சொல்ல எவ்வளவோ முயன்றும் அதை காதில் வாங்காமல் பராக்கிரமனை சிறைபிடித்தனர். இறுதியாக பராக்கிரமன் ஆபத்து வருகிறது, நாடு அழியப் போகிறது என்று கூறிக்கொண்டே சிறைக்கு சென்றான். பராக்கிரமனை சிறைபிடித்த விஷயம் மேகலாவிற்கு தெரிய வர உடனே அவள் பராக்கிரமனை பார்க்க சிறைக்கு சென்றாள். பராக்கிரமனை பார்த்த மேகலா முதன் முதலில் தன் அரண்மனைக்கு வந்த தன் காதலனை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பார்க்க வேண்டுமா என்று வருத்தப்பட்டாள். பராக்கிரமன், உன் வருத்தத்திற்கு ஆறுதல் சொல்ல எனக்கு நேரம் இல்லை. நான் இங்கு தாமதிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் நமது நாட்டிற்கு ஆபத்து நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் நான் சொல்லுவதை உன் தந்தையிடம் போய் சொல் என்று கூறிவிட்டு நடந்த அனைத்தையும் சொன்னான் பராக்கிரமன்.
இதை கேட்டவுடன் மேகலாவிற்கு அதிர்ச்சியாகவும் குழப்பமாகவும் இருந்தது. பராக்கிரமன் தன்னிடம் பொய் சொல்ல மாட்டான் என்பதை புரிந்து உடனே அவளின் தந்தையை பார்க்க சென்றாள் மேகலா. சற்று நேரத்தில் நெடுஞ்செழியன் அறைக்கு பதட்டமாக வந்தாள் மேகலா. பின் பராக்கிரமன் சொன்ன அனைத்து விஷயங்களையும் சொன்னாள். ஆனால் அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல், நீ ஏன் அவனை பார்க்க சென்றாய், உனக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்க, உடனே மேகலா பராக்கிரமனை காதலிப்பதாக சொன்னாள். ஓ, அப்படியானால் அவன் உன்னை பார்க்கத்தான் இங்கு வந்திருக்கிறானா? இவையெல்லாம் உங்களுடைய திட்டம்தானா என்று சொல்லிவிட்டு, இறுதியாக இதுதான் உங்களின் திட்டமா? இல்லை இருவரும் ஓடிப்போய் திருமணம் செய்வது அப்படி ஏதாவது திட்டமுள்ளதா என்று கோபமாக பேசினான் நெடுஞ்செழியன். இதை கேட்டவுடன் மேகலா கோபமாக, நாங்கள் நினைத்திருந்தால் எங்கள் திருமணம் எப்பொழுதும் நடந்திருக்கும். ஆனால் அப்படி நானும் நினைக்கவில்லை, பராக்கிரமனும் விரும்பவில்லை. இப்போது இதை பற்றி பேச நேரம் இல்லை. நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன். பராக்கிரமன் இப்போ அடுத்த மகாராஜாவிற்கான போட்டியில் இருக்கிறான். அதே சமயம் இங்கு வந்தால் பராக்கிரமனுக்கு மரியாதை கிடைக்காது எனவும் தெரியும். அப்படி இருக்க அவன் ஏன் உதவி கேட்டு இங்கு வந்திருக்கிறான்? அதுவும் அவனுக்காக இல்லை, விக்ரமனுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும். நான் சொன்னதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லிவிட்டு அழுது கொண்டே அங்கிருந்து சென்றான். பின் சற்று நேரம் கழித்து மேகலா சொன்ன விஷயங்களை பற்றி சிறிது நேரம் யோசித்தான் நெடுஞ்செழியன். பின் தனது வீரர்களில் இருவரை அழைத்து பராக்கிரமன் மேகலாவிடம் சொன்ன அந்த அரக்கர்கள் வந்த இடத்திற்கு சென்று பராக்கிரமன் சொன்னது உண்மையா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள அந்த வீரர்களை அனுப்பினான் நெடுஞ்செழியன்.